ஒரு குளக்கரையில ரெண்டு நாய்ங்க ரொம்ப சந்தோஷமா விளையாண்டுட்டு இருந்ததாம். அந்த மாதிரி பந்து விளையாண்டுட்டு இருக்கும்போது ஒரு நாய் பந்தை குளத்துல போட்டுருச்சாம். குளத்துல பந்து விழுந்த உடனே ரெண்டு நாய்களும் போய் பந்தை எடுக்கலாம்னு அங்க போய் எட்டி பார்த்துச்சாம். குளத்தை எட்டி பார்க்கும்போதுதான் குளத்தோட ஆழமும் அதுக்கு அடியில ஒரு எலும்பு துண்டு இருக்குன்னு அந்த நாய்ங்களுக்கு புரிஞ்சுதான். எலும்பு துண்டை பார்த்தோன்னே நாய்கள் ஆசைப்படாம இருக்குமா? எப்படியாவது அதை எடுத்துடணும்னு முயற்சி பண்ணிட்டே இருந்ததாம். பார்க்க ரொம்ப அருகிலேயே இருக்கிற மாதிரி இருந்தாலும் அது தண்ணியில ரொம்ப அடியில இருந்ததாம். அந்த ரெண்டு நாய்ங்களாலையும் அதை எடுக்கவே முடியலையாம். அது இருக்கிற இடத்த அதுங்களால ரீச் பண்ணவே முடியல. அவங்களும் முயற்சி பண்ணி பண்ணி இதுக்கு மேல எடுக்கவே முடியாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டு நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிட்டாங்களாம். இப்போ இந்த கதைய ஒரு thirukural கூட ஒப்பிடலாம். அவையறியார் சொல்லர் மேல் கொள்பவர் சொல்லின் வகையறியார் வல்லதும் இல். தான் இருக்கிற அவையோட தன்மையை புரிஞ்சுக்கிட்டு, அதாவது தான் இருக்கிற இடத்தோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு நம்மளால அந்த காரியத்தை செய்ய முடியுமா முடியாதான்னு ஆராய்ஞ்சு அந்த காரியத்தை செய்யறவங்களுக்கு மட்டும்தான் வெற்றி கிடைக்கும். முடியாத காரியத்துக்கு முயன்று முயன்று நம்மளோட நேரத்தை விரயமாக்குறது முட்டாள்தனம். நன்றி, வணக்கம்.